Hi friends, welcome to M M sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பர் டூப்பர் கலெக்ஷன் தான். எல்லாமே ஆடி சேல் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்திருக்கு. எல்லாமே ஸ்டாக்டு சாரீஸ் கிடையாது, ஃப்ரெஷ் கேட்லாக் சாரீஸே ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம ஆஃபர் ப்ரைஸில் ஆடி சேலில் போட்டுட்ருக்கோம். செம்ம சூப்பரான ஒரு pink with Rama colour, Rama blue colour சூப்பராக இருக்கும். இந்த ஃபுல்லாக சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி உங்களுக்கு காப்பர் டிசைனில் வந்துடும், டிசைன் ஃபுல்லாக வந்துடும். அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடும், வித் ஜாலர் ஒர்க் கூட வந்துடுது உங்களுக்கு. ஒரு சாரியோட ஓப்பன் வியூ நான் காமிச்சிடுறேன். பார்டர்லெஸ் கலெக்ஷன் தான் இது. வந்து இந்த சாரிக்கு பார்டர்லெஸ் தான், பார்டர் இருக்காது. ஆனால் சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வீவிங் தான். நல்ல அழகான பிங்க் கலர். வீடியோவில் கொஞ்சம் டார்க்காக தெரியுது, பட் வந்துட்டு இது நல்ல ஒரு ராணி பிங்க்கு சூப்பர்வாக இருக்குது. சாரியில் வந்து டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஆஃபர் ப்ரைஸ் தான். கான்ட்ராஸ்ட் கலர் உங்களுக்கு பல்லு வந்துடும். அண்ட் அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். ஸோ இதுதான் சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். இந்த இதுதான் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ராமா ப்ளூவில் இருக்குது. அண்ட் இது வந்து உங்களுக்கு ஸ்லீவுக்கு வந்துடும், ஹேண்ட்ஸுக்கு ஸ்லீவுக்கு வந்துடும். சூப்பராக இருக்கும். உள் சுற்றில் ஒரு ஹாஃப் மீட்டர் உங்களுக்கு ப்ளைனாக இருக்கும். சாரி கலரில் இருக்கிறதுனால இந்த பார்த்து காமிச்சிடறேன் உங்களுக்கு. ஸோ இதுதான் உள் சுற்றில் ப்ளைனாக இருக்கும் ஒரு ஹாஃப் மீட்டர். அது வந்துட்டு உங்களுக்கு சாரி கலரில் இருக்கிறனால அது வந்து அவ்வளோவா உங்களுக்கு தெரியாது, வித்தியாசமாக தெரியாது. வித் ஜாலர் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லுவோடு வந்துடுது உங்களுக்கு. செம்ம சூப்பரான கலர் கலெக்ட் காம்பினேஷன் இது. ஆனால் இதில் வந்து ஒரு ஃபைவ் கலர்ஸ் இருக்குது. யூனிஃபார்ம் சாரீஸ் தான், மல்டிபிள்ஸும் இருக்குது. பார்த்துட்டு குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எத்தனை பீசஸ் வேணாலும் கிடைக்கும். நீங்கள் செட் சாரீஸ் வேணாலும் அவைலபிள் தான். இந்த சாரியோட ப்ரைஸ் எல்லாம் ஜஸ்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். Tamil Nadu and Pondicherry free shipping, other state எக்ஸ்ட்ராவாகும். So பார்த்துட்டு கொஞ்சம் குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல் சாரீஸ் எல்லாமே வந்துட்டு ஜஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி only shipping ஃப்ரீயோட. செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன், சூப்பராக இருக்குங்க. வித் ஜாலர் ஒர்க் கூட ஃபோல்டிங் மாறிடுச்சு. ஸோ இதில் வரக்கூடிய கலர்ஸ் காமிச்சிடுறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். ப்ளூ அண்ட் ப்ளூ சூப்பராக இருக்கும். சி ப்ளூ ஒரு அழகான copper sulphate blue with dark ப்ளூவில் வந்துடுது. இந்த கலருக்கு மேட்சிங்காக தான் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். ஸோ இது வந்து ப்ளவுஸில் வந்துடுது உங்களுக்கு. பார்டர்லெஸ் கலெக்ஷன் தான். செல்ஃப் டிசைன்லேயே பார்டர் வரும் இந்த மாதிரி. சரி பாருங்கள், இது உங்களுக்கு லைட்டாக செல்ஃப் டிசைன்லேயே பார்டர் வந்துடுது. பட் சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். சாஃப்டாக ஸ்மூத்தாக தான் இருக்குது. மெட்டீரியல் வந்து ரொம்பவே சாஃப்டாக தான் இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் வந்துட்டு த்ரீ ஃபிஃப்டி only shipping ஃப்ரீயோட கொடுக்குறோம். மல்டிபிள்ஸ் இருக்குது, எத்தனை பீசஸ் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Rama green with purple colour ரொம்பவே அழகாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. ப்ளவுஸில் ஸ்லீவில் அந்த மாதிரி இந்த மாதிரி வந்துடும். சூப்பராக இருக்கும். ஸோ சாரி கலர்லேயே உங்களுக்கு ஒரு ஹாஃப் மீட்டர் உள்ளே வந்துட்டு ப்ளைனாக வந்துடும் உள் சுற்றில். சில இதுலலாம் லைன்ஸ் வரும், அதுதான் கொஞ்சம் உங்களுக்கு இதாக இருக்கும். பட் இதெல்லாம் தெரியாது, ப்ளைனாக வந்துடும். சூப்பராக இருக்குங்க.
Three fifty only shipping ஃப்ரீயோட. Next பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான Pepsi blue with purple colour, ரொம்ப சூப்பர்வாக இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. இந்த சாரிக்கும் உங்களுக்கு இதுதான் ப்ளவுஸ். ஸோ இது வந்து இந்த மாதிரி வந்துடும். சூப்பர்வாக இருக்குது. சாரீஸ் எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. நீங்கள் யாருக்காக கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா கூட தாராளமாக கிஃப்ட் பண்ணலாம். ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லோ வித் க்ரீன். அது வந்து ட்ரெடிஷ்னல் கலர். நான் எப்போவுமே சொல்கிறது traditional colour, yellow with green சூப்பர்வாக இருக்கும். இதுதான் ப்ளவுஸ். ஸ்லீவுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடும். சாரோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பரான சாரீஸ், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே டூ த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கேட்லாக் சாரீஸ் தாங்க. சாஃப்டி சில்க் தான். செம்மையான கிராண்ட் லுக் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். கேட்லாக் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். அண்ட் மோஸ்ட் வாண்டடான ஒரு டிமாண்டான ஒரு கலர், ஒரு மாதிரி ஆனியன் பிங்க் ஷேடில் இருக்கும். Copper zari work, full and full copper ஜரியில் வந்துடுது. சாஃப்டி சாரீ செம்ம சூப்பராக இருக்குது. இது வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளூ கலர், காப்பர் சல்பேட் ப்ளூவில் பல்லு வந்துடும். வித் ஜாலர் ஒர்க் கூட வந்துடுது. இந்த சாரியோட ஓப்பன் வியூ காமிச்சிடுறேன். சூப்பர்வாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஸ்மால் சைஸ் பார்டர். எல்லோரும் இப்போ வந்து சின்ன பார்டர் கேட்குறனால தான் இந்த மாதிரி டபுள் சைடுமே உங்களுக்கு பார்டர் இருக்குது. ஸோ சாரி இல்லைங்க, டாப்பில் வந்துட்டு செல்ஃப் டிசைனில் பார்டர் வந்துடுது. பாட்டம் மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி குட்டியாக அழகாக பார்டர் கொடுத்துட்றாங்க. சாரோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பர்வாக இருக்குங்க. சாரி வந்துட்டு செம்மையாக இருக்குங்க. கலர் அண்ட் டிசைன்ஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடுது. அண்ட் இது வந்து ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. வித் ஜாலர் ஒர்க் கூட வந்துடுது. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி, ரொம்ப அழகாக இருக்குது. கலர்ஸுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் லுக்கில் இருக்குது. சூப்பர்வாக இருக்குங்க. பியூட்டிஃபுல் கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸில் வந்திருக்கு. செம்மையான ஒரு சாரீஸ், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Five double nine only shipping ஃப்ரீயோட கொடுக்குறோம். ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க. Catalogue sarees, new designs, new colours and beautiful colour combination வந்திருக்கு. ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது குபேரப்பட்டு சாரி தான் இது. Five double nine only shipping ஃப்ரீயோட கொடுக்குறோம். ஸோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் மல்டிபிள்ஸ் இருக்குது, எத்தனை பீசஸ் வேணாலும் கிடைக்கும். நீங்கள் யூனிஃபார்ம் சாரீஸ், செட் சாரீஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Rama green with blue colour, இதுவும் சூப்பர்வாக இருக்குது. டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். க்ளோஸ் வியூ காமிச்சிடுறேன். அண்ட் பல்லுல இந்த மாதிரி இருக்குது. சூப்பர்வாக இருக்குங்க.
இந்த சாரிக்கு உங்களுக்கு டபுள் சைடுமே பார்டர் கொடுத்துறாங்க. டபுள் சைடுமே பார்டர் வந்துடுது. கான்ட்ராஸ்ட் கலரில் டபுள் சைடுமே பார்டர் வந்துடுது. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு பாருங்கள். போத் சைடுமே உங்களுக்கு ஈக்குவலான ஸ்மால் சைஸ் பார்டர், ரொம்ப சின்ன பார்டர், ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே பார்டர் வந்துடுது. ராமா க்ரீன் வித் ப்ளூ கலரில் ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் இந்த சாரீஸ் எல்லாமே வீடியோவில் பார்க்குறத நேராக பார்க்கும்போது இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. அதுக்கு மேட்சிங்கான ப்ளவுஸ் பீஸும் நான் காமிச்சிடுறேன். பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ், சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் ரொம்ப அழகாக இருக்குது. செம்ம மாசாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஜஸ்ட் வந்துட்டு five double nine only shipping ஃப்ரீயோட கொடுக்குறோம். பியூட்டிஃபுல் சாரீஸ் வித் ஜாலர் ஒர்க்கோட கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் அண்ட் பல்லுவோட வந்துடுது. கேட்லாக் சாரிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மோஸ்ட் வாண்டடான ட்ரெடிஷ்னலான ஒரு colour combination yellow with green. எப்போவுமே நிறைய பேர் நல்லா நிறைய வாட்டி கேட்டிருக்கீங்க yellow with green colour combination. So இந்த வாட்டி அது சூப்பராக இருக்குது. அண்ட் மல்டிபிள்ஸோடு வந்திருக்கு உங்களுக்கு. அதுலேயும் உங்களுக்கு போத் சைட் பார்டரோடு வந்திருக்கு உங்களுக்கு. செம்ம சூப்பரான எல்லோ வித் க்ரீன் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரெண்டு சைடுமே இந்த பார்டர் வந்துடுது. ஸோ டபுள் சைட் பார்டர், ரொம்ப சின்னதாக அழகாக பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பர்வாக இருக்குது. இந்த சாரிக்கு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். பல்லு வித் ஜாலர் ஒர்க் கூட அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ்.
அப்படி சின்ன சின்ன விஷயங்கள்ல உங்களுக்கு புது மாற்றம் கொடுத்த ரொம்ப நல்ல விஷயம் நீங்க நினைக்கிறது எதுவா இருந்தாலும் பாட்டி கேட்கணுமா இல்லையா?
இதுதான் ப்ளவுஸ். சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் சூப்பர்வாக இருக்குது. செம்மையாக இருக்குங்க சாரி. போத் சைடுமே உங்களுக்கு சின்னதாக அழகாக பார்டர் வந்துடுது. செம்ம நீட்டான ஒரு சாரி. ஜஸ்ட் வந்து five double nine only shipping ஃப்ரீயோட. Beautiful sarees yellow with green. நீங்கள் டைரக்ட் வியூவை பார்த்தீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். இது நேராக நீங்கள் பார்க்கும்போது இன்னுமே அழகாக இருக்கும் வீடியோவோட.
ஹாய் மீனுக்குட்டி, என் பேர் சீதா.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான பிங்க் வித் க்ரீன் கலர் சூப்பரான ஒரு சாரி. இதோட க்ளோஸ் வியூ காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம்ம நீட்டாக இருக்குது. க்ரீன் கலரில் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடுது. சூப்பர்வாக இருக்குங்க அந்த சாரியும். இதுலேயும் உங்களுக்கு டபுள் சைடுமே பார்டர் வந்துடுது. செம்ம மாசாக இருக்குங்க. போத் சைட் பார்டர் தான் நிறைய பேர் விரும்புகிறீங்க. ஸோ உங்களுக்காகவே ரொம்ப அழகாக இருக்குது சாரி. கலர் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் கூட ஒரு சாரி எடுத்திருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். Pink and green colour. யூஸ்ஃபுல்லாக பிங்க்கில் நிறைய காம்பினேஷன் பார்த்துருக்கோம். ஆனால் இது வந்து பட்டு சாரிக்கு தான் வரும் இந்த rare combo. Pink green both சைடுமே ஸ்மால் சைஸ் பார்டர் வந்துடுது உங்களுக்கு. அண்ட் அதுக்கு மேட்சிங்காக கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. அண்ட் ப்ளவுஸும் உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரான ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸும் கொடுத்துட்றாங்க. சூப்பராக இருக்குங்க சாரி.
சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ivory colour with pink colour காம்பினேஷனில் சூப்பராக இருக்குது. செம்மையாக இருக்குது. வித் ஜாலர் ஒர்க் கூட கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பிங்க் கலரில் பல்லு வந்துடுது. இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு பார்த்துடலாம். அண்ட் பார்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே பார்டர் வந்துடுது உங்களுக்கு. ஸோ போத் சைடுமே ஈக்குவலான சேம் சைஸ் பார்டர் வந்துடுது. பிங்க் கலரில் சூப்பர்வாக இருக்குது. அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு, இது வந்து பல்லு நீட்டாக இருக்குது. ப்ளவுஸ் வந்துட்டு இதுதான் ப்ளவுஸ். கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. சோஃப்ட் சில்க்லாம் உங்களுக்கு குபேரப்பட்டு சில்க். இந்த சாரீஸ் கான்ட்ராஸ்ட் கலர்லையும் சரி செல்ஃப் டிசைன்லையும் sorry triple nine at least eight ஃபிஃப்டிக்காவது sale பண்ணுவாங்க ஆடி சேல்லையுமே. ஸோ நம்மக்கிட்ட ஆடி சேல் வந்துட்டு just five double nine only shipping ஃப்ரீயோட கொடுக்குறோம். பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மல்டிபிள்ஸ் இருக்குது. நீங்கள் செட் சாரீஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அழகான pista green with dark green சூப்பரான கலர். ஸோ இந்த சாரிக்கும் உங்களுக்கு போத் சைடுமே பார்டர் வந்தது. கொஞ்சம் பெரிய சைஸ் பார்டராக இருக்கும். ஸோ இது வரைக்கும் ரொம்ப சின்ன சைஸ் பார்த்தோம். இது மீடியம் சைஸ் பார்டர். போத் சைடுமே உங்களுக்கு பார்டர் வந்துடுது. க்ரீன் கலரில் டார்க் க்ரீனில் பார்டர் வந்துடுது. சூப்பராக இருக்குங்களா? பிஸ்தா க்ரீனில் உடம்பு வந்துடும், டார்க் க்ரீனில் பார்டர் வந்துடுது. சூப்பராக இருக்குங்க. பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் இதுதான் ப்ளவுஸ். சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். ஸோ ஃபுல்லாக ஓப்பன் பண்ணோம்னா ஃபோல்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். சூப்பரான சாரீஸ்ங்க, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் வந்துட்டு five double nine only shipping ஃப்ரீயோட. Next நம்ம பார்க்க போகிறது லினன் காட்டன் சாரீஸ் தான். பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் டிசைன்ஸ் காம்பினேஷனோட வந்திருக்கு. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. இதுவும் நம்ம ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்க போகிறோம். இதெல்லாம் ஃபைவ் டபுள் நைனுக்கு சேல் பண்ண சாரீஸ் தான். லினன் காட்டன் நம்மக்கிட்ட இப்போ இது வந்து ஆஃபர் ப்ரைஸாக செம்ம சூப்பரான ஒரு ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். பியூட்டிஃபுல்லான ப்ளூ கலரில் உங்களுக்கு ரொம்ப அழகான கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். இது வந்து ஃப்ளோரல் டிசைன் வந்துடுது. ஐஸ் ப்ளூவில் உங்களுக்கு பார்டர் வந்து இது வந்து ப்ளவுஸ், இது வந்துட்டு உங்களுக்கு பல்லு. சூப்பராக இருக்குங்க. செம்ம நீட்டாக இருக்குது பாருங்கள். பியூட்டிஃபுல் சாரீஸ். இது எல்லாமே just three double nine only shipping ஃப்ரீயோட கொடுக்க போகிறோம். ஆஃபர் அழகான ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபைவ் டபுள் நைனுக்கு சேல் பண்ணது இப்போ த்ரீ டபுள் நைன் ஒன்லி. இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு பல்லு. ஸோ இந்த ப்ரைஸுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எங்கே தேடினாலும் கிடையாது. ஆடி ஆஃபராக அள்ளிக்கோங்க. அவ்வளோ அருமையான சாரீஸாக கொடுக்குறோம். ஸோ செம்ம க்யூட்டான சாரீஸ், செம்ம பியூட்டிஃபுல் கலர்ஸ் அண்ட் பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ் அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ரைஸ் ஆல்சோ. ஸோ இது வந்து ப்ளவுஸ், And this one வந்துட்டு பல்லு. சூப்பரான சாரீஸுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. ஸோ டெய்லி வேர்க்கு உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கு ஆப்டாக இருக்கும் இல்லை, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது, நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஹாஃப் ஒயிட் மாதிரி இருக்கும். ஒரு ஆலிவ் க்ரீனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரல் டிசைன் வந்துடுது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து ப்ளவுஸ். இதை விட கம்மி ப்ரைஸுக்கு எங்கேயுமே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. ஸோ நம்ம இன்றைக்கி வீடியோவில் போட்ட எல்லா சாரியுமே ஆடி ஆஃபர் தான், அள்ளிக்கோங்க. அழகான ஜாமெட்ரிக்கல் டிசைன் சூப்பராக இருக்குது. க்ரீன் கலரில் குட்டி குட்டியாக. இது வந்து ப்ளவுஸு, பல்லு. இது வந்து ப்ளவுஸ். சூப்பரான ஒரு சாரீஸ். த்ரீ டபுள் நைன். ஒரே வாவ் கலெக்ஷன் தான் இதெல்லாமே. அழகான ஒரு violet blue, violet lavender colour சூப்பராக இருக்குது. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இது கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் இருக்குது. இது வந்து பல்லு. நெக்ஸ்ட்டு சூப்பரான ப்ளூ வித் ப்ளூ, செம்மையான ஒரு சாரி. கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் வந்துடுது அண்ட் பல்லுவும் இருக்கும். எல்லா சாரிக்குமே ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். ஆனால் ஆறு மீட்டருக்கு மேலே தான் இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லைட் கலர், செம்மையாக இருக்குது. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து ப்ளவுஸ், இது வந்து பல்லு. ஃப்ளோரல் டிசைனில் இருக்குது. செம்ம நீட்டான ஒரு சாரீ. ஆஃபர் தான், அள்ளிக்கோங்க அள்ளிக்கோங்க. த்ரீ டபுள் நைன். சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த சாரீலாம். நிறைய சாரீஸ் நம்ம ஓப்பன் பண்ணாமல் சாரீஸ், வீடியோ போடாத சாரீஸ் எல்லாம் நிறைய அதுவே நம்ம ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ், பல்லு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. செம்மையான ஒரு கலர், ரொம்ப பிடிச்ச கலர். அண்ட் டிசைன்ஸ் ஆல்சோ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. பல்லு இது வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது. ரொம்ப நீட்டான யூனிக்கான ஒரு டீசன்ட் லுக் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த லினன் சாரீ கொடுக்கும். அண்ட் த்ரீ டபுள் நைனாக ஆச்சரியமாக கேட்பாங்க. அவ்வளோ அழகான சாரீஸ் எல்லாம் அவ்வளோ அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம், அள்ளிக்கோங்க. இது வந்துட்டு ப்ளூவில் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. பல்லுல ஜாலர் ஒர்க் கூட வந்துடுது. ப்ளவுஸ் வந்துட்டு இதுதான் ப்ளவுஸ். கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது உங்களுக்கு. ஸோ இதில் வந்து ஒரு நாலு கலர் மட்டும்தான் இருக்குது. நான் இதே மாதிரி தான் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். ஜஸ்ட் ஓவரால் வியூ மட்டும் காமிச்சிடுறேன் பாருங்கள். மெரூன் வித் ப்ளூ கலர், உங்களுக்கு ப்ளூ கலரில் ப்ளவுஸ் வந்துடும். ப்ளவுஸ் பியூட்டிஃபுல்லாக இருக்குங்களா?
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா green with red colour combination சூப்பர்வாக இருக்குது. ஸோ இதுலேயும் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துட்டு ரெட் கலரில் வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு கலருங்க. ஒரு மாதிரி மெஹந்தி எல்லோ மாதிரி இருக்கும். அதில் வந்துட்டு இந்த மாதிரி ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பர்வாக இருக்குது ப்ளவுஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெட் கலர் பேஸில் பார்டர் கொடுத்துட்றாங்க. இந்த சாரிக்கு வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் வந்துடும், பல்லும் வந்துடும். உங்களுக்கு செம்மையாக இருக்குது, சூப்பர்வாக இருக்குது சாரீஸ் எல்லாமே. பியூட்டிஃபுல்லான ஒரு ஆலிவ் க்ரீனில் உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன், கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. இந்த சாரிக்கு நீட்டாக இருக்குது, எல்லா சாரியுமே செம்ம நீட்டாக இருக்குது. பியூட்டிஃபுல்லான ஃப்ளோரல் டிசைன், ரொம்ப அழகான கலர். ஸோ அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. இந்த மாதிரி ஒரு ஒரு லைட் கலர் சார்ட்டில் சூப்பர்வாக கொடுத்துருக்காங்க. இதுக்கும் உங்களுக்கு ரொம்ப அழகான பல்லு வந்துடுது அண்ட் ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது. நீட்டாக சிம்பிளாக அழகண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு அதெல்லாம் வேர் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு ஹாஃப் ஒயிட்டில் லாவெண்டர் கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. வாவ், அதுக்கு மேட்சிங்கான ஒரு ப்ளவுஸ். எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் காட்டன் சாரி தான், லினன் காட்டன் சாரி தான். செம்ம சூப்பராக இருக்குது. Three double nine only, shipping ஃப்ரீயோட கொடுக்குறோம். பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது காட்டன் பிராசோ. நல்ல ஒரு பிங்க் வித் க்ரீன் கலரில் ரொம்ப சூப்பர்வாக இருக்குங்க. இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது அண்ட் பல்லுவும் இருக்குது சாரிக்கு. சூப்பர்வாக இருக்குங்க. செம்மையான ஒரு சாரி, சிங்கிள் பீஸ் தான் இருக்குது எல்லாமே. பிங்க் வித் க்ரீன் கலர். இதெல்லாம் த்ரீ நைன்ட்டி ருபீஸ் மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். முந்நூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் வித் ப்ளூ கலரில் சூப்பர்வாக இருக்குது. அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். எல்லா சாரிக்குமே ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். முந்நூற்றி தொண்ணூறு மட்டும்தாங்க ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். இது வந்து ஷிஃபான் ஷிஃபான் ப்ராசோ. அழகான ஒரு பிக்கா க்ரீனில் பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு கான்ட்ராஸ்ட் பிங்க் கலரில் ப்ளவுஸ் வந்தது. கான்ட்ராஸ்ட் கலரில் ஷிஃபான் மெட்டீரியல் இது. ஷிஃபான் ப்ராசோ சூப்பர்வாக இருக்குது. நல்லா ஷைனிங்காக இருக்குது உங்களுக்கு சாரி. த்ரீ நைன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். இதுவும் ஆடி சேல் தான் உங்களுக்கு. பிங்க் வித் க்ரீன் கலரில் நிறைய சாரீஸ் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ ஆஃபர் ப்ரைஸ் தான் போட்டு விட்ருவோம். சூப்பரான சாரீஸ். க்ரீன் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. செம்ம நீட்டாக இருக்குங்க. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் பிங்க் கலர். கிளியராக ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது ஆஃபர் ப்ரைஸில். லினன் காட்டனும் ப்ராசோவும் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஸோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம போட சாஃப்ட் சில்க், குபேரப்பட்டு சில்க்கும் அண்டு செமி சாஃப்ட் சில்க்கும் மல்டிபிள்ஸ் இருக்குது. இது வந்து மேங்கோ புட்டாஸ் போட்ட காட்டன் ப்ராசோ, காப்பர் ஜரியில் தான் சூப்பர்வாக இருக்குங்க.
பழைய ஃப்ரெண்டு ஒருத்தங்கள மறுபடியும் மீட் பண்ணிருக்கீங்க.
ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே லைக் பட்டனும் லைக்கும் போட்டுக்கோங்க.
மதுரை மக்கள் சார்பாகவும்
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா green with pink colour.
அப்படின்னு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.
Green கலரில் பிங்க் கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. சாரீஸ் வந்து ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது. எல்லாமே ஆஃபரில் அள்ளிக்கோங்க. ஒரு peacock blue, Rama blue with green கலரில் சூப் சாரி ஆரஞ்சு கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பியூட்டிஃபுல்லான சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட் வந்துட்டு ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். அள்ளிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you so much for your love and.